வணக்கம். நாளை கார்த்திகை மாதத்தின் வளர்பிறை பிரதோஷம், அதுவும் வெள்ளிக்கிழமை வருவது மிகவும் விசேஷமாகும். இந்நாளில் நாம் எப்படி சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷம் அன்று ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசி, ரிஷபம் துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்கள், சுக்கிர திசை நடப்பவர்கள் இன்று சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் ஜனன ஜாதக தோஷங்கள் நீங்கும்.
மேலும் இந்நாளில் நாம் எப்படி முறைப்படி சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் பார்ப்போம். இன்று பிரதோஷ தினத்தன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையில் பிரதோஷ காலம் என்று நாம் பூஜைகளை செய்கின்றோம். அப்படியான இந்த பிரதோஷ காலத்தில் நாம் உச்சரிக்க வேண்டிய இந்த பஞ்சராட்ச மந்திரத்தை பிரதோஷ வேளையில் உச்சரித்து நாம் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் எல்லா நலன்களும் கிடைக்கப்பெறும். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் 11 முறை அல்லது 18 முறை சொல்ல வேண்டும். சொல்ல முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறை எழுத வேண்டும்.
மந்திரம் என்னவென்றால், சித்த யோகி மகாரிச்ச சித்தார்த்த சித்த சாதக பிக்ஷுச்ச பிக்ஷரூபச்ச விபனோ ருது ரவ்யய இன்மையிலும் நன்மை தருவார் பிரதோஷமூர்த்தி. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க முடியவில்லை என்றால் 11 முறை அல்லது 18 முறை எழுதி நந்தி தேவரின் காலடியில் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதலாம். இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், பிரதோஷ காலத்தில்தான் உலகை காக்கும் சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தினார். எனவே இக்காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதால் நமக்கு துன்பங்களை தரும் நோய் மற்றும் வறுமை நீங்கிவிடும். இந்த பிரதோஷ காலத்தில் நாம் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நாம் வலம் வந்து அருகம்புல், சந்தனம், பூக்கள் மற்றும் பால் கொண்டு அபிஷேகம் செய்து அவரை வணங்கினால் நமக்கு பிறப்பில் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். வானுலகில் வாழும் தேவர்களின் ஆசையும் நமக்கு கிடைக்கும். மேலும் நமக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார தேக்க நிலை நீங்கும், வறுமை நிலை வராமல் காக்கும், நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வரும் உடல் பாதிப்புகள் நீங்கும், அடமானம் ஜாமீன் பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு கிடைக்கும், பூமி லாபம் உண்டாகும். இன்றைய நாளில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களும் இந்த பிரதோஷ வேளையில் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு சுத்தமான பசும்பாலில் கற்கண்டு இட்டு நிவேதனமாக படைத்து
இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்தால் 18 முறை அல்லது 11 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தோ அல்லது எழுதியோ உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து சிவபெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றி வைப்பார்.
மேலும் நீங்கள் பலன் பெற இன்று சிவபெருமானுக்கு வில்வ இலையாலும் வாசனை மிக்க மலர்களாலும் அர்ச்சனை செய்தால் திருமண தடை உள்ளவர்களும் இன்று பிரதோஷ வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் சுபிக்ஷம் நிலவும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அழகு ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அதிகரிக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.